பேராசூட்லேருந்து குதிக்கிறவங்க இருக்கிறாங்க. அவங்க பேராசூட்லேருந்து குதிக்கும் போது ஒரு SOP follow பண்ணுவாங்க. அந்த SOP எப்படின்னா, விமானத்திலிருந்து அவங்க முதல்ல குதிக்கும் போது 3 முறை டைவ் பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு ஸ்டெபிலைஸ் பண்ணிக்குவாங்க, பாடியை ஸ்டெபிலைஸ் பண்ணிக்குவாங்க. அதுக்கப்புறம் ஒரு 30 செகண்ட்ஸ் அவங்க ஃப்ரீ ஃபால் அப்படியே கீழே விழுவாங்க. அதுக்கு பிறகு அந்த பேராசூட்டை விரிப்பாங்க. விரித்த பிறகு கிரவுண்டில் எங்கே போய் லேண்ட் ஆகணும்னு யோசிப்பாங்க. அதன் அடிப்படையில் அவங்க பைலட் பண்ணி கரெக்டாக போய் அங்கே இறங்குவாங்க. இந்த 5 நிமிடம் 6 நிமிடம் அவங்க வேற எதையுமே நினைக்க மாட்டாங்க. இப்போது இங்கே என்ன பண்ணணும் அந்த வேலையை மட்டும் செய்வாங்க. இதுக்கு பேர் தான் SOP. இது ஒரு ரிச்சுவல். வாழ்க்கையில நம்ம ஒவ்வொரு நாளும் ஒரு செயலை செய்ய முற்படும் போது இந்த பாராசூட் வீரர்களுடைய இதே தத்துவத்தை ஃபாலோ பண்ணி அந்த நிமிடத்துல அந்த செகண்ட்ல நம்ம என்ன பண்ணணும் அதை மட்டும் நம்ம செஞ்சுட்டு இருந்தா எந்த செயலையும் முழுமையாக செய்து முடிக்க முடியும். NEET எக்ஸாம் படிக்கிறவங்களுக்கு, IIT JEE entrance exam எழுதுறவங்களுக்கு, CIVIL Services IAS தேர்வு எழுதுறவங்களுக்கு இந்த SOP technique ரொம்ப பிரயோஜனமா இருக்கும்.